வணக்கம். இது என்ன பதிவுன்னு கேட்டிங்கனாக்கா, சுந்தரர் அவர் பிறந்த ஊர் இது. அவருக்காகவே இங்கே இருக்கும் பக்தர்கள் எல்லாம் கற்கோயில் கட்டியிருக்காங்க. அவருடைய பிறந்ததிலிருந்து வளர்ந்ததிலிருந்து முக்தி அடங்கி சிவபெருமான்கிட்ட டைரெக்டாக கைலாயம் போகிறார். எப்படி போகிறாருன்னா, இருக்கிற நால்வர் பாடிய தேவாரத்தில் 4 பேருக்கு யாருக்கும் அந்த பாக்கியம் தரல. பூத உடலோடு இந்திரனுடைய வெள்ளை யானையில அவர் அமைத்தி, இந்திரா போய் சுந்தரர் வரார், அவர் போய் கூட்டுவான்னு சொல்லி அனுப்புறாரு. இந்திரனே வந்து சுந்தரர் அழைத்து கைலாய மலைக்கு போறாருன்னா அது பெரிய விஷயம். அது பிறந்தது வளர்ந்தது பித்தா பிறைசூடி என்ற பாடலெல்லாம் பாடி அருளிய ஸ்தலம் இது. இது நம்ம
கள்ளக்குறிச்சி மாவட்டம்
கல்ச்சிற்பம். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, இது வந்து சுந்தரர் வந்து பிறந்து வளர்ந்து பூதரோடு போனார். சுந்தரர் என்பது அழகு எழுதிய, அதை முருகன் விட அழகா இருப்பார்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்தார். அந்த ஊர் தான் இப்போ பார்த்துக்கிறோம். நன்றி, வணக்கம். சென்னை சேர்ந்த பிரம்மஸ்ரீ ரங்கசாமி. சிவாய நமோ, சிவாய சிவாய சிவாய.